ஹலோ வியூவர்ஸ், திமுக கூட்டணியில 2 தொகுதிகள் Thirumavukku கொடுக்கப்பட்டுள்ளன. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் டேக்லைன் அடங்கமறு, அத்துமீறு, திருப்பியடி என்பதுதான். சாதிய சர்வதிகாரத்துக்கு எதிராக தான் உருவாக்கிய இந்த அதிரடி ஸ்லோகனை ஸ்டாலினுக்கு எதிராக பயன்படுத்தி திமுகவை அதிர வைத்துக் கொண்டிருக்கிறார் Thiruma. அதே வேளையில் கொஞ்சமும் சளைக்காமல் அவருக்கு நெருக்கடி கொடுத்து அழுத்தி அமுக்கும் வேலையை ஸ்டாலினும் செய்து கொண்டிருக்கிறார். திமுக கூட்டணியில Thirumavalavanukku 2ம் Vaikoவுக்கு 1 தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில இவர்கள் இருவரையும் தங்களது உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும்படி திமுக தலைமை கேட்டுக்கொண்டிருக்கிறது. இது ஜெயலலிதா ஸ்டைல் அரசியல். ஸ்டாலின் இதை செய்ய காரணம், வெற்றி பெற்றுவிட்டால் இவங்க அதுக்கு பிறகு வேறு முடிவெடுத்தாலும் எடுப்பாங்க, அதனால இவங்களை கைக்குள்ளேயே வச்சுக்க ஒரே வழி நம்ம சின்னத்துல போட்டியிட வைக்கிறது தான் என்று ஸ்டாலினிடம் துரைமுருகன் கேட்டுக்கொண்டதன் விளைவுதான். கூட்டணி ஆலோசனையின் போதே Vck மற்றும் அதிமுக இருவரிடமும் இந்த நிபந்தனையை சொல்லிவிட்டுத்தான் பேச்சை தூவினார்களாம் திமுகவினர். சீட் ஒதுக்கிய போதும் இதை சொல்லியுள்ளனர். ஆனால் இப்போது Thiruma எங்களை எங்களுக்கு விருப்பமான சின்னத்தில் போட்டியிட அனுமதியுங்கள் என்று தொடர்ந்து வலியுறுத்துகிறாராம். ஆனால் ஸ்டாலின் இறங்கி வருவதாக இல்லை. Thirumavalavan சார்பாக விடுதலை சிறுத்தைகளின் சில நிர்வாகிகள் அறிவாலயம் சென்று பேசிய போது ஸ்டாலின் சார்பாக பேசிய அக்கட்சியின் முக்கிய புள்ளிகள், நிபந்தனையை ஏத்துக்கிட்டு தானே கூட்டணி பேச்சுக்கு உட்கார்ந்தீங்க, கடைசியில ஏன் பின்வாங்குறீங்க? உதயசூரியன் சின்னத்தை ஏத்துக்கிட்டு அதுல நில்லுங்க தோழா, உங்களோட கொள்கைக்கு இது ஒத்து வரலன்னா விட்டுடுங்க, நண்பர்களா பிரிஞ்சிடுவோம் என்று அதிர வைத்துள்ளனர். புலம்பியபடியே வெளியே வந்த சிறுத்தைகள் Thirumavalavanukku போன் செய்து, நின்னா உதயசூரியன் சின்னத்துல நில்லுங்க, இல்லைனா அறிவாலயம் கேட்டுக்கு வெளியே போய் நில்லுங்கன்னு சொல்லாம சொன்னதா சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட Thiruma அதிர்ந்து போயிருக்காராம். மேலும் இது போன்ற செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.